நீர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை உம்முடைய அடியனுக்காக நினைத்தருளும், அதுவே என் சிறுமையில் எனக்கு ஆறுதல். அந்த உம்முடைய வாக்கு, அந்த உம்முடைய வாக்கு என்ன செய்தது? நீர் என்னை நம்ப பண்ணினீர் இல்லை அப்படின்னு என்ன அர்த்தம்? நான் உன்னை நிச்சயமா ஆசீர்வதிப்பேன்ப்பா, நான் உன் கூட இருப்பேன்ப்பா, நான் உன் கூடயே வருவேன்ப்பா, நான் உனக்கு விரோதமா எழும்புகிறவர்களெல்லாம் நான் கீழே அடிபணிய பண்ணுவேன்ப்பா. இப்படிலாம் சொல்றாரு பாருங்க. நான் என்னை நம்ப பண்ணுகிறார். அந்த வசனத்தை நான் நம்புகிறேன். அந்த நம்ப பண்ணின வசனத்தை நீங்க நினைத்தருளுங்கப்பா, என் சிறுமையில் எனக்கு இதுதான் ஆறுதல். ஹல்லேலூயா. அந்த வாக்கு என்ன செய்யும்? உயிர்ப்பித்துக் கொண்டே இருக்கும். தொடர்ந்து ஓடுவதற்கு எனக்குள்ள ஜீவனை கொடுத்து கொண்டே இருக்கும். ஹல்லேலூயா. சத்துருவை ஜெயிக்கிற வசனம் அது. ஆமென். இந்த வசனம் பைபிள்ல அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை நீங்க எடுத்து வாட்சி பார்த்தீங்கன்னா அதுல ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகத்துல, பிரைஸ் லார்ட், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், க்ளோரி டு ஜீசஸ், ஸ்தோத்திரம், நன்றி செலுத்துகிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் அது எங்க இருக்குன்னு தெரியல. அதாவது வசனம் மேற்கொண்டது அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல வரும். வசனம் என்ன செய்தது? மேற்கொண்டது அப்படின்னு சொல்லி. இப்ப வசனம் அது எப்போதுமே அதற்கு ஒரு வல்லமை உண்டு, அது எல்லாவற்றையும் ஜெயிக்கும். ஆமென். தேவன் நம்ம கையில கொடுத்திருக்க இந்த வார்த்தைகள் இருக்கு பாத்தீங்களா, இந்த பைபிள் வசனம், இந்த பைபிள் வசனமே எல்லாவற்றையும் ஜெயிக்கும். இது போக தேவன் உங்களுக்காக கொடுக்கிறார் பாருங்க, பிரத்யேகமா. எத்தனை பேருக்கு அப்படி கொடுத்திருக்கிறார் வாக்குத்தத்தம்? எத்தனை பேருக்கு தனிப்பட்ட முறையில் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கார் ஆண்டவர்? உங்க நீங்க ஜெபம் பண்ணும் போதோ, இல்லை வெளியே போகும்போதோ, வரும்போதோ, வேதத்தை வாசிக்கும் போதோ ஏதாவது ஒரு வார்த்தை உங்களுக்கு ஆண்டவர் கொடுத்து, எத்தனை பேர் கொடுத்திருக்கிறாரு? நல்ல கையை ஊத்தி காண்பீங்களேன், கொடுத்திருக்கிறார். இந்த வார்த்தை மிக மிக முக்கியங்க. இந்த வார்த்தையை வச்சு நாம என்ன செய்யலாம்? பிசாச சீக்கிரமா ஜெயிக்கலாம். ஹல்லேலூயா. நம்முடைய குறைவை ஜெயிக்கலாம், நம்முடைய தரித்திரத்தை ஜெயிக்கலாம். நமக்கு விரோதமா எழும்புகிறவர்களிருந்து அவர்கள் கொண்டு வருகிற அந்த எதிர்ப்புகளிலிருந்து நாம் தப்பிக்கலாம் இந்த வசனங்களை வைத்து. அதான் சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிங்களா? அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 19:20 வாசிங்க. இவ்வளவு பலமாய் கர்த்தருடைய வசனம் விருத்தி அடைந்து மேற்கொண்டதாம். ஹல்லேலூயா. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல விசேஷர்கள் போகிற இடத்தெல்லாம் என்ன செய்தார்கள்? நிறைய பாடுகள், பிரச்சனைகள், போராட்டங்கள். ஆனால் அதே சமயத்துல நடந்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, வசனம் விருத்தி அடைந்தது, வசனம் மேற்கொண்டு அவங்க போய்கிட்டே இருந்தாங்க. சத்துருவை மிதித்து ஏறி போய் கொண்டிருந்தாங்க. கைத்தட்டி அவரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம்.